வான்னு பிடிச்சி போகிறேன்னு அர்த்தம். தாவா செய்கிறதுக்கு உண்டான இவ்வளோ அழகான சூழல் இருக்குது. என்னை தடுக்கலையே யாருமே, தாவா செய்கிறது தடுக்கலையே. தடுத்ததும் யாரு? நீங்கள் தான் தடுத்தீங்க. அவன் தடுக்கலை. தடுத்தது யார்? முஸ்லீம் அல்லாதவர்கள் யாரும் தடுக்கலை. தடுக்கிறது யார் தடுக்கிறா? எல்லாம் ரெண்டாம் நம்பர் வேலையை பார்க்கறது யார்? காலங்காலமாக மூசா நபிக்கு ஈசா நபிக்கு எல்லாம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸு. அந்த நபிமார்கள் வேலை செஞ்சாலும் அதுதான், நல்லவங்க வேலை செஞ்சாலும் அதுதான். சத்தியம் எப்போ வந்தாலும் அதுக்கு உண்டான வேலையை வந்துடுவாங்க அசத்தியவாதிகள். அந்த மாதிரி இப்போ இது தாவா செய்கிறதுக்கு ஏற்ற சூழல் இது. இந்த சூழலில் வந்து களத்தை விட்டு ஓட பார்க்கறது, ஓடக்கூடாது. இந்த களத்தில் நிற்கணும், இங்கே வேலை செய்யணும். இனிதான் நமக்கு இங்கே வேலையை, இப்போதான் வேலையை தொடங்கியிருக்கு. இப்போ உட்காந்துட்டிங்கன்னா தஜ்ஜாலுக்கு எவ்வளோ ஃபேவராக போயிடும். அப்போது ஃபஸ்ட்டு காலகட்டம் எது? உட்கார்ந்து இருக்க காலகட்டம். அது வந்து என்ன ஆயிடுச்சு? முடிஞ்சு போச்சு. அந்த மதரசாக்கள்ல அந்த தஞ்சம் புகட்டும். ரெண்டாவது காலகட்டம் என்ன? தோட்டக்காரனை சேலஞ்ச் பண்ணுறது. நம்மளை விட பெட்டர் தோட்டம் வச்சிருக்கிறவனை காமிச்சு உன் தோட்டம் தப்பு, இந்த தோட்டம் சரி அப்படின்னு சொல்லி பேசுறது. இதுதான் அல்லாமா இக்பால், மௌலானா மௌதூதி, சையத் குத்தூபு, ஹசனுல் பண்ணா இவங்களுடைய காலகட்டம். இவங்க உலகத்தை சேலஞ்ச் பண்ணாங்க. என்னடா பெரிய கல்ச்சரு, ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிட்டு என்னடா இதெல்லாம் கல்ச்சரு. அவங்க வந்தாங்க கிரவுண்டுக்கு, வாங்க என்கிட்ட உட்காந்து டிபேட் பண்ணுங்க, மனித குலம் எப்படா பெருகும் அடுத்த தலைமுறை? சரி, எல்லாரும் ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிட்டான், எப்படி மனித குலம் பெருகும்? எல்லாரும் பொம்பளை பொம்பளை, என்ன சிஸ்டம் பேசுறீங்க நீங்கள்? இதனால் மன அமைதி இருக்குமா? அவனுக்கு சைக்காலஜிக்கலாக எந்த பாதிப்பும் இல்லையா? இப்படிலாம் கல்யாணம் பண்ண எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறான்? லிவிங் டுகெதரில் ஒரு பிரச்சனையே இல்லையா? காலையில் ஒருத்தி இருந்தால் கல்யாணத்துக்கு அவளுக்கு ஷூரிட்டியே கிடையாது. நைட்டு வந்துட்டு மத்தியானம் வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புனா பிரேக்கப் ஆயிருச்சான். நைட்டு வந்து இன்னொருத்தன் கூட கமிட் ஆகிட்டாங்களாம், முடிஞ்சு போச்சு. எப்படி பிரேக்கப்பு, கமிட்டடு, மறுபடியும் சிங்கிள், மறுபடியும் கமிட். இது ஒரு கேடுகட்ட வாழ்க்கை. இது அழகு இருக்கிற வரைக்கும் ஓடுமா உங்களுடையது? கடைசியாக என்ன நடக்கும்? இது ஒரு சொசைட்டி. இதெல்லாம் சேலஞ்ச் பண்ணாங்க. சேலஞ்ச் பண்ணால் அவங்களால ப்ரூஃப் பண்ண முடியல. அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, டெக்னாலஜிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. நாங்கள் ஐஃபோனை கண்டுபிடிச்சோம், நாங்கள் அதை கண்டுபிடிச்சோம். இன்றைக்கி அதுவும் கசந்துருச்சு. இன்றைக்கி யூடியூப்ல எல்லாம் வீடியோக்கள் என்ன என்ன ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருப்பது எப்படி, எப்படி புதுசாக என்ன டெக்னாலஜி வந்திருக்கு, புதுசாக சிக்கிறதெல்லாம் இப்போ பிறந்த புது செம்மறியாடு தான் சிக்கும். இப்போ இன்றைக்கி எடுத்து ஃபோன் மாத்துறது எனக்கு மனசு வர மாட்டேங்குது. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிடுவேன். புதுசாக ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா பார்த்தா இது இவ்வளோ மெகா பிக்சல். இப்போ என்ன ஆயிருது, இது உடஞ்சி போனால் நல்லா இருக்குமே, இதுக்கு தொலைஞ்சு போனால் நல்லா இருக்குமே, பட்டனுக்கு போகலாமா, மன நிம்மதி போகுது, நைட்டில் தூக்கம் போகல, நம்ம உடம்புடைய கடிகாரமே மாறி போச்சு. இப்போ இன்றைக்கி இந்த உலகம் என்னாச்சு, இந்த டெக்னாலஜியும் வந்து அதிருப்தி போயிடுச்சு. நீங்கள் இந்த டெக்னாலஜியை பார்த்து வேனு வாய பொழந்த காலம் இயற்கை சார்ந்து இன்றைக்கி போகிறான். இன்றைக்கி எல்லாங்கிறான் லைஃப் இயற்கையாக இருக்கணும், நானும் வந்து அந்த நேச்சுரல். இப்போ என்ன, இப்போ சைட்லாம் போடுறது இல்லை அதிகமாக, ஃபார்ம் ஹவுஸ் தான் போடுறான். 1/4 ஏக்கர் 25 சென்ட்டு, 25 சென்ட்டு அப்படியே ஒரு இடம், ஒரு 50 லட்ச ரூபாயில் ஒரு 25 சென்ட்டு ஒரு வீடு இருக்குங்க. பல வகையான மரங்கள். இதுதானே அல்லாஹ் சொன்னான், நிம்மதி இதில் தாண்டா இருக்குது, அதானே அல்லாஹ் சொன்னான். அதை விட்டு போட்டு இங்கேயே சேத்துல இறங்கிட்டு இருந்தா என் பையன் காரில் வந்து இறங்க வேண்டாமா அப்படின்னு தானே சேத்துல இருக்கிற பையனை கொண்டு போய் அங்கே காரில் போட்டான். அங்கே அவன் என்ன பண்ணுறான், அங்கே போய் அவன் காரில் போய் பிச்சை தான் எடுக்கிறான். அவனை போயிட்டு ஒரு கார்பரேட் கம்பெனியில் போய் கொத்தடிமையாக நம்மளே மாட்டி கொடுத்தோம். அப்போ இது ஒரு ஸ்டேஜ்னு வச்சுங்க. இப்போ இன்றைக்கி இந்த லெவல் 2 என்ன, ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று நம்ம சேலஞ்ச் பண்ணக்கூடிய இந்த சிஸ்டம் ஒன்று சிஸ்டம் சிறந்ததா, எங்கள் சிஸ்டம் சிறந்ததா? இன்றைக்கும் அந்த லெவல் 2 இன்னும் போயிட்டுருக்கு. இந்த லெவல் 2 வந்து டிம் ஆகிட்டு வருது, ரொம்ப பேச முடியல, புரியுதா? அந்த அளவுக்கு பேச முடியல. அன்றைக்கெல்லாம் மௌலானா மோதி இதெல்லாம் சவுதியிலே போய் பேசியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து தாவாக்கள்லாம் வந்து அங்கேயே பேச முடியல. இப்போ பேச்சுரிமை பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து என்ன ஆயிருச்சு, சில பேர்னால மட்டும்தான் பேச முடியும், அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது. அடுத்த ஸ்டேஜ், இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன, இந்த கணக்குப்படி இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த ஸ்டேஜ், இதில் என்ன அப்படின்னா என்ன நடக்குதுன்னே புரியாது. எவனோ போகிறான், எவனோ வர்றான், இங்கே என்னமோ பிரச்சனையாமா, அங்கே என்னமோ பிரச்சனையாமா. ஒரு விஷயம் மட்டும் புரியுங்க, எல்லாம் நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு சொல்கிறத வச்சு நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. இவங்க தாலிபான்கள் நல்லவங்களா கெட்டவங்களா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. புரியலையா? மூசா நபி மாதிரி இருக்கா, கிளியர் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி இருக்கா? எந்த கேள்வியும் கேட்க முடியலையா? உனக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு கிளியர் இல்லையா? வாயை மூடிட்டு இரு. நல்லது நடந்துட்டு இருக்குன்னு மட்டும் நினச்சிக்கோ, எல்லாமே நல்லதுக்கு நடந்துட்டு இருக்கு மட்டும். இந்த ஸ்டேஜ் லெவல் 3, அடுத்த லெவலு தலைக்கு மேலே நின்றுட்டு இருக்குது இப்போ துல்கர்னைன் லெவல். அது லெவல் ஸ்டேஜ் என்ன, துல்கர்னைன். நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, துல்கர்னைன் வாங்கி நம்மளை காப்பாற்ற போகிறார், புரியுதா? நம்ம ஒன்றும் பண்ண போகிறோம். அதுதான் அவர் ரஷ்யா கொண்டு வர்றாரு. அதெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க பாவம் அவரை. யார்? இம்ரான் ஹுசேன். அது எப்படி கிறிஸ்தவனோட அதான் சொல்லுவோம், உனக்கும் வக்கு இல்லை. இன்னொருத்தன் வந்து துல்கர்னைன் வந்து யாஜூஜ் மாஜூஜ் ஒன்று உனக்கு ஏதாவது கிழிக்க முடியுதா? யாஜூஜ் மாஜூஜ் வர்றாங்க, ஃபசாது பண்ணுறாங்க, ஒன்று நீயே கட்டிக்கிட்டு போ. அது எப்படி கிறிஸ்தவரான ஒருத்தர் வந்து நாங்கள் எங்களுக்கு ஃபசாது தடுத்தா நாங்கள் எப்படி விட்டுருவோம்? நாங்கெல்லாம் லேஸ்பட்ட ஆளா? அப்படி லேஸ்பட்ட ஆளா நீயே போய் சாவு. நீ எவ்வளோ டெவலப் ஆகணும் தெரியுமா? இன்னொரு நீ 1000 வருஷமா குகைவாசிகள் தூங்கின மாதிரி நீ தூங்கி இருக்க. இப்போ நீ வெளியே வந்தீங்கன்னா உன் காசே செல்லாது, புரியுதா? இந்த உம்மத்து 400 வருஷமா தூங்கி இப்போ அந்த சில்லறை எடுத்துட்டு வந்து இப்போதான் முழிச்சிருக்கு. இப்போ வந்து இப்போ நான் போட்டி போட்டு போட்டி போட்டு என்ன பண்ண போற? துபாய் கண்டுபிடிக்க போறியா? அவன் எங்க போயிட்டான் தெரியுமா? அவன் ஸ்பேஸுக்கு போய் ஸ்பேஸை தாண்டி வெப்பன்னு மட்டுமே லிஸ்ட் இன்ஷால்லா அது டீட்டெயிலாக பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு அந்த துல்கர்னைன் காலகட்டம் மட்டும் அது ஒரு மாதம் ப்ரோக்ராம் மாதிரி வச்சு இப்போ அந்த அவங்க எங்கே போயிட்டாங்க, நம்மளால் என்ன பண்ண முடியாதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சிங்களேன் உக்காந்துட்டு இருப்பான், எவனோ ஒருத்தன் வந்து நம்மளை காப்பாற்றி கொடுங்கப்பா அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ். அப்போ ரஷ்யா வந்து எவ்வளோ பெரிய ஒரு நமக்கு வந்து நல்லது செய்ய போகுது, அது ரஷ்யாவுடைய பேக்ரவுண்ட் என்ன, அது எல்லாமே இன்ஷால்லா பார்ப்போம். அவரு பேசுகிறாருன்னா அவர் வேர்ல்டு பாலிடிக்ஸ் வந்து கரைச்சி குடிச்சிடும். அதான் சொல்கிறோம்ல. இதில் நம்ம இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். இல்முனா இங்கே இன்னொரு டெஃபினேஷன் அல்லாஹ் கொடுக்குறான். என்ன சொல்கிறான்? அல்லாஹ் தன் புறத்திலிருந்து கொடுப்பான். அங்கே அத்தாரிட்டி பிடிச்ச இல்முன்னு எடுத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் அத்தாரிட்டிக்கல் இல்மு. நீங்கள் இந்த மதரசா மேடு இல்முன்னு எடுத்தீங்கன்னா மூசா நபியுடைய ஸ்டேஜ். ஆனால் அந்த இடத்துல அல்லாஹ் என்னங்கிறான், கிளிர் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட தான் இல்மு இருக்குது அப்படிங்கிறான். அப்போ அந்த ஆல்மை ஷரியத்தும் அதையும் எடுத்துக்கணும். ப்ளஸ் அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பண்புகள், அது கூட நம்ம அந்த இறுதி நூற்றாண்டு பயானில் ஒரு விரிவாக பேசியிருப்போம். அது என்ன தலைப்பில் வருதுன்னு தெரியல. அது என்ன தலைப்பில் வருது?
இல்லை இல்லை, அதில் இல்லை, அது இந்த ஷைத்தானுடைய ரிலேட் பண்ணி அதை பேசியிருப்பேன்.
அதான் அதுக்கு முந்தின பார்ட் இது வரும், அதுக்கப்புறம் தான் இன்னொரு.
அது அந்த இறுதி நூற்றாண்டில் அந்த இதுலேயே கூட வந்து வேணா கூட அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவில் போட்டுறேன், அதில் டீட்டெயிலாக பேசியிருப்போம். என்னென்னா அந்த கல்வி நமக்கு வேணும் அப்படின்னா நம்மகிட்ட இருக்க வேண்டிய ரெண்டு பண்புகள் எல்லாம் சொல்கிறோம். ஒன்று ரஹமத்து, அதாவது அந்த இரக்க குணம் நம்மகிட்ட இருக்கணும். இந்த உலகத்தை பார்க்கணும், கனிவாக பார்க்கணும். இந்த உலகத்தில் இப்படி அநியாயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை ஃபீல் பண்ணுறக்கூடிய அந்த எவனோ எக்கோட கட்டு போனான்னு எனக்கு நல்லா சோறு கிடச்சிருச்சு, நான் பாட்டுக்கு எனக்கு வந்து வணக்க வழிபாடுகள் நான் சடங்குகள் செஞ்சுட்டு நான் மூழ்கி கிடப்பேன்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய புறத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வியை வந்து சார்ந்துக்கணும். அதுக்குண்டு புத்தகங்கள் இல்லாமல் அது டைரெக்டாக வருமானு கேட்டால் கிடையாது. புத்தகம் தான். புத்தகத்துக்கு இன்றைக்கி சேலஞ்ச் ஆகி போச்சு இல்லை, குரானை பிடிங்கன்னு எல்லாரும் தான் சொல்கிறோம். குரானை எப்படி பிடிக்கிறதுங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. குரானை வந்து பிடிக்கிறதுங்கிறதுக்கு நான் சொல்கிற மீனிங் வேற, நீங்கள் சொல்கிற மீனிங் வேற. குரானை பிடிங்கன்னு தான் எல்லாரும் சொல்கிறான், குரானை பிடிங்கன்னு நாம சொல்கிற மீனிங், அந்த ரெண்டு மீனிங்கில் எது சரிங்கிறது தான் மறுமையில தெரியும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், அது இறைவன் புறத்திலிருந்து வழிகாட்டல் வரணும். மௌலானா மௌதூதி சொல்லக்கூடிய குரான் விளக்கங்கள் சரியா, அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ட்ரெடிஷ்னல் உலமாக்கள் சொல்லக்கூடிய குரான் மீனிங் சரியா, இது புரியணும் அப்படின்னா இதுக்கு ஒரு உதவி தேவைப்படும் பாருங்க. அதுதான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய உதவி. அந்த உதவி உங்களுக்கு ரெண்டும் கிடைக்கும் போது, அதுவும் இல்லாமல் உலகம் பற்றிய அறிவும் உங்களுக்கு இருக்கணும். அந்த ஆலமே தக்வீன் பற்றிய அந்த அறிவும் இந்த உலகம் சார்ந்த அறிவும் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கல்வி ஞானம் வந்து கிடைக்கும். இப்போ இதை வச்சு இது இன்னி காலத்தில் அவங்க தான் உண்மையான உலமாக்கள். இப்போ இவர் எடுத்துங்க, இம்ரான் ஹுசேன் எடுத்துங்க, அது மாதிரியான எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஆலிம்கள்ல அவரும் ஒருத்தர். இன்னும் ஏராளமான ஆட்கள் இருக்கலாம். அவர் 2013 சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை வரும், அது உக்ரைனில் பிரச்சனை வரும். அவர் அப்போ சொல்கிறார் 2013 இங்கே 2013 சொல்கிறார். அடுத்து சொல்கிறார், அடுத்து உலகத்தை மாற்றப் போகும் அமெரிக்கா, ரஷ்யாவும் சைனாவும். இன்னைக்கு 2020க்கு அப்புறம் தான் அது ஹாட் டாபிக். இந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோட எங்கே அப்போ ரஷ்யா, அமெரிக்கா, சைனால தான் ஆப்பிள் ஃபோன் வந்து ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருந்துச்சு. அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் அவ்வளோ ஒரு ஹனிமூன் பீரியடு நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் சொல்கிறாரு அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் சண்டை வரும், சைனாவுடைய வளர்ச்சியை அமெரிக்கா பொறுத்துக்காது, இதெல்லாம் பேசுகிறார். எப்படி பேசுகிறாரு? இது பேர் தான் இல்மு. இதுதான் குரானை வச்சு இப்படி இல்மு எடுக்கணும். அவர் குரானை வச்சு தான் பேசுகிறாரு. அவர் குரானை வச்சு யாஜூஜ் மாஜூஜ்னா என்ன, ஃபசாதுன்னா என்ன, இவங்க நேச்சர் என்ன, ஜப்பாருன்னா என்ன, அடக்கி ஆள்றதுன்னா என்ன, அதெல்லாம் வச்சு அவர் கால்குலேட் பண்ணி இவங்க இப்படி நடக்குங்கிறார். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கா இல்லையா? எல்லாம் அதுதான் சொல்கிறேன். இந்த தொலைநோக்கு பார்வையின்படி பழகணும். அப்போ அந்த அடிப்படையில் நெக்ஸ்ட் காலகட்டம் எல்லாம் அதான் சொல்கிறேன், நற்செய்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அது துல்கர்னனுடைய அந்த காலகட்டம் ரொம்ப எட்ஜு டு எட்ஜு வந்துருச்சு. இன்றைக்கி என்ன, இப்போ இன்றைக்கி பிப்ரவரி 13, இன்றைக்கி ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நேற்று ஜோ பைடன் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து அவரே வந்து இது கொடுத்துட்டார். என்ன, இது கொடுக்குறாரு, பிரீஃப் பண்ணுறாரு. என்ன சொல்கிறார்? தேர்டு வேர்ல்டு வார் இது. எதை சொல்கிறார்? இது உக்ரைன் பிரச்சனை, ஒரு இன்வேஷன் கிடையாது. ஏதோ உக்ரைனுங்கிற ஒரு ஊர், அதுக்குள்ளே ரஷ்யா வந்து போய் கைப்பற்ற பார்க்குது, இது வந்து ஒரு நிகழ்வு கிடையாது, இது உலகம் பூராவும் பற்றி கொள்ளும், இது வந்து மூன்றாம் உலகப் போர், இது வந்து ஏற்கனவே நடந்த ஈராக் யுத்தத்தோடவும் நீங்கள் வந்து தாலிபான்களுக்கு எதிராக நடந்த அந்த நடவடிக்கை மாதிரியும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. அவர் சொல்கிறார், இப்படி நீங்கள் எடுத்துக்காதீங்க, இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ரு இது கிடையாதுங்கிற. எல்லாருமே பதறாங்க இன்னைக்கு. டெய்லி பிரிட்டன் அமைச்சர் போகிறாரு, பிரான்ஸ் அமைச்சர் போகிறாரு, ஜெர்மன் எல்லா ஜனாதிபதி எல்லாம் போகிறாங்க. இவங்க பேசுகிறாங்க, அங்கே பேசுகிறாங்க, இங்கே பேசுகிறாங்க, அங்கே பேசுகிறாங்க, ஒன்றும் ரிசல்ட் வர மாட்டேங்குது. நேற்று கடைசியாக ஜோ பைடனும் புட்டினும் ஃபோனில் பேசியிருக்கிறாங்க. ஃபோனில் பேசி திட்டிக்கிட்டாங்களாம். ஃபோனில் பேசி திட்டிக்கிட்டாங்களாம். அது கடைசி முயற்சி கைவிட தோல்வியில் முடிந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கடைசி முயற்சி இது. டைரெக்டாக ஃபோன்ல எல்லாம் பேச மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். எல்லாம் பேச்சுவார்த்தை, அதாவது கீழ் லெவல் பேச்சுவார்த்தை தோல்வி, மீடியம் ஹையர் லெவல் பேச்சுவார்த்தை தோல்வி, டிப்ளமேட்டிக்கான எல்லா சொல்யூஷன்களும் தோல்வியில் முடிஞ்சிருக்கு. இனி இது எங்கே போய் நிற்கும், என்ன நடக்கும்லாம் ஒன்றுமே இமேஜின், அதாவது நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும் இது நடக்கிறது. அதாவது இந்த போர்கள் வந்து வெறும் வந்து இந்த கன்வென்ஷனல் வெப்பன்ஸ் வந்து பயன்படுத்த போகிறாங்களா, இல்லை இவங்க என்ன மாதிரி இவங்க கிட்ட இவங்க காட்டுறாங்கல்ல இந்த ஊர்வலத்துலலாம் ஜனவரி 26லலாம் அப்படி போகும் பாரு அந்த லாரியில், அதெல்லாம் அசல் வெப்பன் வந்து கிடையாது. அசல் வெப்பன்லாம் அங்கே ரிசர்ச்சில் அந்த R&D பண்ணி வச்சுருப்பாங்க. எங்கே அங்கே சோதனை நடத்தி அதெல்லாம் அங்கே தூங்கிட்டு இருக்கும். எங்கே அந்த இராணுவத்துடைய அந்த குடோன்களில் இருக்கும். அது போர் நடக்கும் போது தான் தன்னுடைய அந்த இது காட்டும். அந்த அயரண்டும் பார்த்தோம்ல, அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அந்த திறமையை வந்து காட்டுவாங்க. அதுதான் இவங்ககிட்ட என்ன இருக்குன்னு இவங்களுக்கு தெரியும், ரஷ்யா கிட்ட என்ன இருக்குதுன்ட்டு அமெரிக்காவுக்கு தெரியும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண பார்க்குது இந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறது, அந்த பிரச்சனையை தள்ளி போடணுங்கிறது. இன்ஷால்லா பார்ப்போம் கூடிய விரைவில் அதை மல்ஹமா சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எடுத்து அந்த நிகழ்வுகள் எப்படி அதான் சொல்லுங்கள். அதெல்லாம் நமக்கு முன்னறிவிப்புகள் சொல்லப்பட்டதுனால இவங்க இவங்க சண்டை போடுவாங்க முன்னாடியே தெரியும். இல்லைன்னா எவனாவது கற்பனையாவது பண்ணி பார்ப்பான், அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை வரும்னு ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி யாருனாலே சொல்ல முடியுமா? நினச்சி பாருங்க, அமெரிக்கா ஒரு வெள்ளைக்கார நாடு, இவங்க எதுக்குப்பா அடிச்சுக்கிறான், இவங்களுக்கு என்னப்பா பஞ்சாயத்து இருக்குது. அவர் சொல்கிறார் இந்த இடத்துல இந்த இடத்துல பிரச்சனை. அதுதான் அவர் என்ன, அவர் ஃபாரின்லேயும் இதுவும் படிச்சிருக்கிறார். வெளியுறவு கொள்கை இருக்குல்ல, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், இந்த நாடுகள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் என்ன, அதை வந்து சுவிட்சர்லாண்டில் அவர் படிச்சிருக்கிறார். யார்? இம்ரான் ஹுசேன். அவர் மதரசால் அல் அசர் யூனிவர்சிட்டியில் அதுவும் அட்டன் பண்ணிக்கிறாரு. இங்கே வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸும் போய் அங்கே படிச்சிருக்கிறாரு. வெள்ளைக்காரங்களோட கிளாஸில் போய் படிச்சிருக்கிறார். இவர் மட்டும் ஜுப்பாவெல்லாம் மாட்டிட்டு போவாராமா. எங்க வெள்ளைக்காரெல்லாம் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, பிச்சைக்காரன் உள்ளே விட்டானுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் கொண்டு போய் அதை சப்மிட் பண்ணுறதும் அது மார்க் வாங்குறதும் 90% மார்க்லாம் வாங்குவார். அவர் போய் கேட்டால் ப்ரொஃபஸர்லாம் ஆச்சரியமாக பார்ப்பானா, உன் தோற்றத்துக்கும் உன்னுடைய படிப்புக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு மற்ற வெள்ளைக்கார ஸ்டூடெண்ட்ஸை விட இவர் வந்து பிரைட்டாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சராக கூட ஒரு சில சமயம் பணியாற்றியிருக்கிறார். அப்போ அதெல்லாம் இருக்கும்போது தான் ஃபாரின் அஃபேர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணப்படுது அப்படிங்கிறத பார்த்து குரானுடைய வியூவில் அதை பார்க்கும்போது ஹதீஸுடைய முன்னறிவிப்புகள் வச்சு பார்க்கும்போது கிறிஸ்டல் கிளியராக 1 + 1 = 2ங்கிறேன். நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதுதான் விஷயம். அப்போ கஹஃப் சூறாலாம் நிறைய படிப்பினைகள் இருக்குது. இன்ஷால்லா அது துல்கர்னைன் சம்மந்தப்பட்ட விஷயம், அதை எடுத்து அடுத்த பயானில் பேசுவோம். வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாவது பல பேச்சுவார்த்தை, ஏதாவது 2 மாதமாகவே பிரச்சனைங்க. ரெண்டு மாதமாகவே ஏகப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. நேர்லலாம் போக மாட்டாங்க. இப்போ நேற்றே நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, இவர் மெக்ரான் பிரான்ஸுடைய அதிபர் வந்து போயிருக்கிறார். அப்படி ரஷ்யாவுக்கு போயிட்டு கடைசியாக அவர் தான் பேசுறதுக்கு போயிருக்கார். போய் இந்த மாதிரி நேரில் உட்காந்து பேசலாம். ஏன்னா ஃபோனில் இவங்க பேச மாட்டாங்க, பேசினா அது ஒட்டு கெட்டு அதில் டேப் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் நேரில் தான் போய் பேசுவாங்க. எப்பயுமே பெரிய தலைவர்கள் நேரில் உட்காந்து பேசுவாங்க. மீடியாலாம் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வெளியே போயிருன்றுவாங்க. அதில் போயிருக்கிறார். போனது கோவிட் டெஸ்ட் எடுங்க அப்படின்னு இருக்கார். யார்? ரஷ்யாவில் கோவிட் டெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படின்ட்டு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார், கோவிட் டெஸ்ட் எடுத்தோம்னா என்னோட டிஎன்ஏவை நீங்கள் எடுத்துருவீங்க, இந்த மூக்கில் அந்த இது சளியில் எடுத்தோம்னா அதுலேருந்து டிஎன்ஏவை எடுத்துருவாங்க. அவ்வளோ பிரில்லியன்ட் அவங்க யார்? ரஷ்யா. அதை வச்சு ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது அவர் டெஸ்ட்டே எடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய நீளமாக ஒரு டேபிள் போட்டாங்க. எல்லாம் ஒரு 25 அடிக்கு பக்கமாக ஒரு டேபிள் இருக்குது. இந்த மூலையில் அவர் உக்காந்துட்டு இருக்கார், அந்த மூலையில் அவர் உக்காந்துட்டு இருக்கார். ஆனால் பேச்சுவார்த்தை பார்த்தா 2 பேரும் மூஞ்சியும் இறுகி போய் கிடக்கு. பேசுனது ஒன்றும் பேச்சுவார்த்தை வந்து திருப்தி இல்லை. கடைசி கட்டமாக தான் ட்ரம்ப் இவர் ஜோ பைடனும் இவங்களும் பேசிக்கிட்டாங்க. ஃபோனில் பேசினதில் காரசாரமாக திட்டியிருக்காங்க. அதான் சொல்ல எல்லாமே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நாளைக்கு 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 இப்போ எல்லாமே வெளியே வாங்கங்கிற அந்த அது ரொம்ப பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. அமெரிக்கர்கள் எல்லாம் வெளியே வாங்க, அமெரிக்கர்கள் எல்லாம் வெளியே வாங்க, நாங்கள் காப்பாற்ற கூட உங்களால் உள்ளே வரமாட்டோம். அது நம்முடைய மீடியா இருக்குல்ல, இந்த அமெரிக்காவுக்கு சொம்படிக்கிறது தான் இவங்களுடைய வேலையை. அவங்க வந்து போடுறாங்க. என்னென்னா, அமெரிக்கா பாருங்கள், தங்களுடைய குடிமகனை அடிக்கும்போது கூட நாங்கள் அத்துமீறி அந்த ஏரியாக்குள்ளே போக மாட்டோம்னு சொல்லி இப்போவே சொல்லுது. என்ன மனித உரிமை, என்ன அடாடாடாடாடா, அந்த அளவுக்கு கூட அந்த அந்த பார்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுது. ஈராக்குள்ளே பூந்தது அதெல்லாம் வந்து அது வேறு அமெரிக்கா இருக்குது. அது அந்த மனித உரிமை ஃபாலோ பண்ணுறது கூட அந்த காப்பாற்ற கூட அது போகாது இல்லை, போக முடியாது. அங்கே போகாது இல்லை, விட மாட்டாங்க. அங்கெல்லாம் கொள்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்கு, விட மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் ரொம்ப முட்டல் முதல்ல போயிட்டுருக்கு. எல்லாம் பாதுகாக்கணும். என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது.
ஃபாரின் மோடி பேசுறது இந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ் பேசும்போது வந்து ஏற்கனவே வேர்ல்டு வார் நடக்கும்போது நம்ம வந்து விழுங்கிருவோம். ஆனால் இங்கே வந்து மூணாவது
அதாவது அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அதாவது முதலாம் உலகப் போர் ஸ்கிரிப்டு, அதாவது அவங்களே டிசைன் பண்ணாங்க, அது ஒர்க் அவுட் பண்ணாங்க, ஒரு வடிவமைச்சாங்க.
காந்திசம் அப்படிங்கிற மாதிரி மோடி.
உஸ்மானிய கிலாஃபத்தை தூக்கணும்னு பிளான் பண்ணாங்க, முஸ்லீம்கள் நாடுகளை சில்லற சில்லறையாக பிரிக்கணும்னு பிளான் பண்ணாங்க, அதில் வெற்றி கண்டாங்க. ரெண்டாம் உலகப் போர் கொண்டு வந்தாங்க, அது ஒரு உலக ஒரு வேர்ல்டு ஆர்டர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க, அதில் ஒர்க் அவுட் ஆகி சக்ஸஸ் ஆனாங்க. மூணாவது தாட்டி இது அல்லாவுடைய ஸ்டார்டிங் இவங்க பண்ணுவாங்க, எண்டிங் அவன் பண்ணுவான், பிளானிங் வந்து எங்கே போய் முக்கியன்றது தெரியாது. இவங்க ரெண்டு தடவை ஏற்கனவே இந்த ஒர்க் அவுட் பண்ண அந்த குஷியில் இதில் கொண்டு வராங்க. எப்பயுமே அப்படி தான். ஆமாம், அப்படி தான். அப்போ அந்த கணப்பில் இந்த ஃபிரௌன் உள்ளே போடுற மாதிரி தான் இந்த கடலுக்குள்ளே அவங்க வருவாங்க. ரெண்டு தடவை ஃபிரௌன் உள்ளே பூந்துட்டு வெளியே வந்திருக்கான்ல, முதலாம் உலக போர்லேயும் ரெண்டாவது உலக போர்லேயும் உள்ளே போயிட்டு ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக மூசாவை துரத்திட்டு போய் வந்துட்டான். மூணாவது வாட்டி மூசாவை துரத்திட்டு வரான், வரட்டும். அது வரும்போது அதோட டெமாலிஷ் பண்ணணும். இந்த சிஸ்டத்தை எப்போ முடிச்சு வைக்கணுங்கிறது எல்லாம் தெரியும். அப்போ அந்த தீமை அந்தளவுக்கு உயிர் புரியல. அப்போ கூட இங்கிலாந்தில் வந்து பெண்கள் வந்து அவுத்து போட்டு தெரியல. எங்கே ரெண்டாம் உலக போரில் டைமில் கூட பெண்கள்லாம் பாருங்கள் கண்ணியமாக ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, பிக்கினியெல்லாம் போட்டு ரோட்டில் அவங்க படுத்து கிடக்கல, நிர்வாணமாலாம் அந்த டைமில் அவங்க அந்த டைமில் இருக்கலை. உலக அழகி போட்டிகள்லாம் எல்லா பெண்களும் ஏகோபித்து கலங்கல, நடிகைகள்லாம் இன்னும் இந்த மாதிரி சோரம் போகலை. இன்றைக்கி வந்து அதை விட மனுஷன் வந்து பல தரம் தாழ்ந்து போயிட்டான். அந்த கணக்கில் எல்லாம் இப்போ கொண்டாந்து வச்சிட்டான். அப்போ அதை நோக்கி போயிட்டுருக்குன்னு வச்சிங்களேன். இது அதில் பார்ப்போம். சரி போதும் இன்ஷால்லா.